அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூலை 29ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 14ஆம் திருநாள், திருநக்ஷத்திரம் கன்னியா ராசி, பஞ்சமி திதி வளர்பிறை, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அபிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்க போகிறது அப்படின்னு சொன்னோம்னா, இதுல என்ன முக்கியமான சமாச்சாரம்னா, செவ்வாய் வந்து Kanni க்கு வந்துட்டார். அதே மாதிரி சந்திரனும் Kanni, ரெண்டு பேரும் செவ்வாய் சந்திரன் ரெண்டுமே வந்து நேரடியா வந்து பார்வை மீனத்துக்கு போயிட்டு இருக்கு. ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் சார்ந்த விஷயங்கள், சில பல பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ஏன்னா மீனத்துக்கு, கடகத்துக்கு, விருச்சிகத்துக்கு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு திடீர் பண வரவுகள் இதெல்லாம் வர சான்ஸ் இருக்கு. அது எந்தெந்த ராசிகளுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, தனுசு, Simmam, மேஷம் இந்த மூணு எவ்வளோ பரவாயில்ல. லாஸ்ட் ஒரு 1.5 மாசமா அடிச்ச அடி சாதாரணமான அடி கிடையாது. அது பெரிய மாற்றங்களை கொடுக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற நிலைமையில Kanni, Magaram, ரிஷபம் யாரெல்லாம் பணங்காசு சார்ந்த விஷயங்கள்ல, செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, துலாம், கும்பம், அப்புறம் மிதுனம்.
மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு 10 நிமிஷத்துக்கு கச கச கசன்னு டென்ஷன் ஆகி அப்புறம் நார்மலாகுங்க. நிறைய பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள், உணவு சம்பந்தப்பட்ட துறைகள்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய மெட்டீரியல் சேல் ஆகும். ஆனால் இடம் விற்கிறது, நிலம் விற்கிறது, இதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு கலையுலகம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றம் கொடுக்கும். உடம்புல லைட்டா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸு, உக்கிரமா கோவம் வருது, இதெல்லாம் இருக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. வீட்டில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய நாள். பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள் சார்ந்த விஷயங்கள்ல விற்காத எல்லா விஷயமுமே அடுத்த 1.5 மாசத்துல இன்னி நாள்ல இருந்து ஆரம்பிக்குது. சூப்பரான டைம் பீரியட். பணம் பொருளாதாரத்தினால ஏற்றம் கொடுக்கும். நிம்மதி இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள், இட மாற்றங்கள் இது எல்லாமே இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நாளை நாள் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரசேகர பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். பணத்துக்காக, படிப்புக்காக, அறிவுக்காக நடக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேருக்கு மிக முக்கியமான பாராட்டுகள் வேலையிலையும் சரி வீட்லயும் சரி நடக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனா சொல்ல விஷயத்த வந்து எல்லாமே ஓவர் பாசம், ஓவர் டென்ஷனா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. விநாயக பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமா டென்ஷன் எல்லாம் பார்த்துங்க. நான் ஜாதகத்தின் பிரகாரம் கோச்சாரத்தின் பிரகாரம் இப்போ சனி வக்கரமா வேற இருக்குது. செவ்வாய் சந்திரனுடைய பார்வை வேற டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கீங்களோ அவ்வளோ நல்லது. எந்த விதமான கோபதாபங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு பிரயாணம் இருக்கும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு. விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபம், இடமாற்றம், பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம், இது எல்லாமே இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. எந்த விஷயத்த நீங்க எடுத்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா நல்லபடியா முடியும். தேவையில்லாத மனக்கவலைகள், மனக்லேசங்கள் இது எல்லாமே இருக்காம பாத்துக்கிறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு இடமாற்றம், சம்டைம்ஸ் டிராவல், சம்டைம்ஸ் மேல் அதிகாரிகளோட ஒரு முக்கியமான வாக்குவாதம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் செட்டில் ஆகும். நிறைய பேருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய லிஃப்ட், ஒரு ப்ரமோஷன் இதெல்லாம் வரும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள் கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அசாத்தியமான திருப்தி, தெய்வ அனுகிரகம். ஏதோ நல்ல விஷயத்துக்கு பூர்வீக சொத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க போல் இருக்கு. மகரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா அது நடக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தான் தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகமாக எல்லா விஷயத்தையும் செய்யணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் வரக்கூடாது. அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறது நல்லது. பெரிய பாதிப்பு, இது சரியில்லை அது சரியில்லைங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க என்ன எடுக்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்ல மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்த 1.5 மாசத்துக்கு ஒரு காலில் வெந்நீர் ஊற்றுன மாதிரி அவ்வளோ பிஸியாக இருப்பீங்க. அதே மாதிரி அவ்வளோ வேலை பார்க்கக்கூடிய நிலமா இருக்கும். நிறைய பேருக்கு புதுசாக ஏதாவது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடம் மாத்துறது, இதெல்லாம் வந்து உங்கள் வாழ்க்கை துணைக்கு நடக்கிற வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஹெல்த் மெயினாக ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயம், பிபி சம்மந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் மட்டும் பார்த்துக்கூடிய நிலைமைகள் இருக்கு. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, துரோணு கொண்டு வந்து ததாஸ்திரன்றி. வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.